புதிய கல்வி சீர்திருத்தத்தில் அரசியல் வேண்டாம், வரலாறு அழகியல் பாடங்கள் கட்டாயம், பிரதமர் ஹரிணி திட்டவட்ட அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டு விட்டதாக மேற்கொள்ளப்படும் பொய்யான பிரசாரங்கள் குறித்து தனது கண்டனத்தினை தெரிவித்திருக்கின்றார். கல்வியையும் சிறுவர்களின் எதிர்காலத்தையும் அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் என்பதாகவும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். மேல் மாகாண கல்வித்துறை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கிடையே புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நேற்று மேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வின் பொழுதே பிரதமர் இதனை தெரிவித்திருப்பதாகவே அந்த செய்தி குறிப்பிடுகிறது. இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் அழகியல், வரலாறு ஆகிய பாடங்களோடு தொழில்சார் பாடமும் கட்டாயமாக கற்கப்பட வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது என்றார். எனினும் இந்த தேசிய வேலைத்திட்டம் குறித்து சரியான ஆய்வை மேற்கொள்ளாத சிலர் வரலாறு, அழகியல் கல்வி நீக்கப்பட்டு விட்டதாக பொய் பிரசாரம் செய்து வருவதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேற்கண்ட பாடங்கள் தொடர்பாக பாட நிபுணர்களுடன் பல நாட்கள் கலந்துரையாடி அனைத்து மாணவர்களிடமும் வரலாறு குறித்த அறிவையும் மனிதநேயம் குறித்த குணாதிசயங்களையும் வளர்க்க உதவும் அழகியல் கல்வியை கற்க வாய்ப்பு கிடைக்கும் வகையிலேயே இந்த கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதாகவும் பிரதமர் இதன் பொழுது விளக்கம் அளித்திருக்கிறார். நாம் அரசியல் செய்வோம், ஆனால் கல்வியையும் சிறுவர்களையும் அதன்பால் ஈர்க்காமல் இருப்போம் என்றும் அவர் இதன் பொழுது விசேடமாக சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் இந்த பாடங்களை எவ்வாறு கற்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறியிருப்பதாகவும் தனது துறைக்குள் மட்டும் மட்டுப்படுத்தப்படாத தரமான சிறுவர்களை எவ்வாறு உருவாக்குவது என்பதை புரிந்து கொண்டே இந்த சீர்திருத்தத்தை செய்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே புதிய கல்வி சீர்திருத்தம் பற்றிய உண்மையான விடயங்களை அறிந்து கொண்ட அனைவரும் உண்மை நிலவரத்தை சமூகத்துக்கு எடுத்து செல்லுமாறும் பிரதமர் இதன் பொழுது கேட்டுக்கொண்டார். கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, தொழில்சார் கல்வி இணை அமைச்சர் நளின் ஹேவகே, தொழிலாளர் இணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், பாராளுமன்ற உறுப்பினரான லக்ஷ்மண் நிபுணாராச்சி, சஞ்சீவ ரணசிங்க, ருவான் மாபலகம, கல்வி அமைச்சினுடைய செயலாளர் நாலக்க கலுவ, மேல் மாகாண பிரதம செயலாளர் பிரதீப் புஷ்பகுமார உள்ளிட்ட பலரும் இதன் பொழுது கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான விடயங்களாக அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது.